ஓடி ஓடி உழைக்கணும் என்ற பாடல் அடியின் குரல் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் ஆடிப்பாடி நடக்கணும் நாளும் வளர்க்கணும் ஆடிப்பாடி நடக்கணும் நாளும் வளர்க்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் ஆடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் வளர்க்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் வயத்துக்காக மனுஷன் இங்கே கயத்தில் ஆடுறான் பாரு ஆடி முடிச்சு இறங்கி வந்த அப்புறம் தாண்டா சோறு பயத்துக்காக மனுஷன் இங்கே கயத்தில் ஆடுறான் பாரு ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு அன்போடு சொல்லுறத கேட்டு நீ அத்தனை தீரமையும் காட்டு இந்த அம்மாவை பாரு ஐயாவை கேளு ஆளுக்கு கொடுப்பாங்க ஓடி ஓடி உழைக்கணும் ஊர் கொடுக்கணும் ஆடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் வளர்க்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி சுறுசுறுப்பில்லாமல் தூங்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி சுறுசுறுப்பில்லாமல் தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி இதை அடுத்தவன் சொன்ன கசக்கும் கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும் இதை அடுத்தவன் சொன்ன கசக்கும் கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும் இதுக்கு ஆதாரம் கேட்டால் ஆயிரம் இருக்கு அத்தனையும் சொல்லி போடு ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி பிறர்வை உழைப்பவர் பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி நல்ல சமத்துவம் உண்டாகணும் அதிலே மகத்துவம் உண்டாகணும் நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும் நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் ஆடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் வளர்க்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் வணக்கம்